அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. ஆம், அருமையான தேவ பிள்ளையே, தேவனிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் உன்னை பலப்படுத்துகிறவர் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமா நகுலுது ரிஹாலதர போது ரிஹந்தலகா திமான ஹந்தல ஓது நிமாக்கப லகுது ரிஹலதர போஷிலிஹாந்து நிமோன ஹாலதலபோ திஹாந்தனகாது நமாக்கப ரகுந்தலஹாது நிஹாலதரபோ ரீமாக்கபோ ரபலுது ரிஹாலதர மாஷலிஹாந்தனமோ திகந்தலகாது நமாக்கபலகதரபோ ரீமன போல ஹந்தலகாது நிமாக்கபலகதலபோ தீமி நிகாலகத ரிஹந்து ரீமன போலகதலபோ ரீஹந்தலகாது நமாக்கப ரகலுது ரிஹாலதரபோ ரீமானதலபாது ரிஹந்து ரீமன ஹாலதரபோ ரீமனகந்தலகாது நிமாக்கபலகதலபோ ரீமோனகலத ரிஹாலதரபோ ஷலிஹாந்து நீமனகாலதலபோ ரீஹந்தலகோது நிமாக்கபலகதலபோ திமானகலதரபோ ஷலிஹாந்து நீமானகதலபோ துனிஹாலதனமோக்கனஹாது நியாந்தனமோ ரீவோரகாலதரிஹந்தனமோ. பலனற்று போயிருக்கிறாயோ, திடனற்று போனாயோ, ரீமாக்கபோ ரகுந்து ரீபலகாலதரிஹாந்தனமோ, என்னை வாஞ்சித்து நாடுவாயாக, என்னுடைய பிரசன்னத்தை என்னுடைய சமூகத்தையே வாஞ்சிப்பாயாக. நீ மாக்கபோ ரகலக தெரிகாலதரபா எனக்கு செவி கொடுப்பாயாக. நீ நீகலகந்தன ஹோது நீமானகதரபோ என்னை கனம் பண்ணுவாயாக, எனக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. நீ மாக்கபோ ரகல தெரிஹந்து ரீமனகாலதரபோ என்னிலும் என்னுடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவாயாக. நீக்கமான கலதரபோ ஸ்ரீஹாந்தனமோ என்னுடைய வல்லமையை மகிமையை கண்டுகொள்வாயாக. நீ மாக்கபோ ரகலு துரிகாலது நிகாந்தனமோ பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியோடு கூட இருக்கத்தக்கதாக எப்பொழுதும் என்னுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டிருப்பாயாக. நீ மாக்கபோ ரகந்து ரீகலகாலதரி ஹந்து நீமனகதலமோ உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. நீமனகாலதர ஹந்துரி மனுகுதுரி ஹாலதரமோ என்னுடைய ஆவியினால் நிறைந்திருப்பாயாக. நீ மாக்கபோ ரகலு துரிகாந்தனமோ உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே உனக்கு எல்லாம் ஆகும். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நீ பலப்படுவாயாக. தேவனுடைய வல்லமையை மகிமையை கண்டுகொள்வாயாக. தேவனை வாஞ்சித்து தேடுவாயாக. அவருடைய சமூகத்தை பிரசன்னத்தை வாஞ்சித்து நாடுவாயாக.
தேவனை கனம் பண்ணுவாயாக. அவருக்கு செவி கொடுப்பாயாக. உன்னுடைய நேரத்திலும் தேவனுக்கு தசமபாகம் செலுத்துவாயாக. தேவனுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பாயாக. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியோடு கூட இருக்கத்தக்கதாக தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை எப்பொழுதும் தரித்து கொண்டிருப்பாயாக. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லை. உன் மன விருப்பங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். தேவ ஆவியினால் எப்பொழுதும் நிறைந்திருப்பாயாக. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே உனக்கு எல்லாம் வாய்க்கும், உனக்கு எல்லாம் ஆகும். அருமையான தேவ பிள்ளையே, இந்த தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தத்தோடு இருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுத்துகிறவரே, உம்முடைய வல்லமையை மகிமையை உம்முடைய பிள்ளைகள் காணும்படி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு அருளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ரிஹாலதரபோ துரிஹந்து ரீம நகோலதரபோ தீம நகாலதரபோ ஷரிஹாந்து ரீமா கபோ ரகலதரபோ தீம நகாலதல ஹந்தல ஹோது நீமா கபோ ரகலது ரீகல கதலபோ ரீம நகாலதர ஹந்தன மோத்து நீமா நகலுது ரிஹாலதரபா தீம நகந்தல ஹோது நீமா கபோ ரபல ஹந்து ரீம நகாலதரபோ ரீம நகலுது ரிஹாலதரபோ ஷபல ஹுந்தன மோத்து நிஹாலதனமா மினாகலதரபோ ஷரிஹாந்து ரிமனகுது ரிஹாலதரபோ க மனகுது ரிஹாலதரபோ ரீஹந்தலகாது நமக்கப ரகல தெரிஹந்து நமானதலபோ ரீம நகாலதர ஹந்து ரீம நகாலதர போது ரிஹாலதரபோ ரீம நகதல போஷலிஹாந்து ரீம நகலதரபோ ரீம நகந்து ரீகல காலதரபோ நிமானகந்தல போது நிமானகதலபோ ரிபோகமானகலது ரிஹாந்தன மாம் தகப்பனே, இப்பொழுது கூடப்பா திடனற்று போய் பலனற்று போய் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. நீ மாக்கபோ ரகல ஹந்து ரீம நகாலதரபோ ரீம நகாலதர ஹந்து நீ மனகதரபோ. உம்மை வாஞ்சித்து நாடுகிறவர்களாய், உம்முடைய பிரசன்னத்தை சமூகத்தையே வாஞ்சித்து தேடுகிற பிள்ளைகளாய் அவருடைய இருதயங்கள் சிந்தைகள் மாறுவதாக, ஆவிக்குரிய சிந்தையாய் மாறுவதாக.
நீமனகாலதர ஹந்து ரீமனகாலதரபோ. உம்மிலும் உம்முடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுவார்களாக. உம்முடைய வல்லமையை மகிமையை கண்டு கொள்வார்களாக. உம்முடைய பிரசன்னத்தில் தரித்திருந்து உம்முடைய வல்லமையினால் மகிமையால் தகப்பனே நிறைந்திருப்பார்களாக. உம்முடைய ஆவியினால் நிறைந்திருப்பார்களாக. ஹல்லேலூயா. உம்மை கனம் பண்ணுவார்களாக. உமக்கு முதலிடம் கொடுப்பார்களாக. ரீமா நகலதரபோ ஸ்ரீஹாந்து ரீம நகலதரபோ. உமக்குள் மகிழ்ச்சியாயிருந்து தகப்பனே தங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் நிறைவேறும்படியாய் உமக்குள் மகிழ்ந்து களி கூறுவார்களாக. நீ மாக்கபோ ரகல ஹந்து ரீம நகதலபோ. உம்மை பிரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருப்பார்களாக. நீக்க ஆரகலதரி ஹாந்து நீம நகதலபோ நிமானகதரபோ ஸ்ரீஹாந்து ரீம நகதலபோ. பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியோடு கூட இருக்கத்தக்கதாக எப்பொழுதும் உம்முடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டிருப்பார்களாக. நீக்க பாரகலதரபோ ஸ்ரீஹாந்து நீமனகதலபோ நீமனகாலதல ஹந்து நீமனகாலதலபோ ரீகபாரகலதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு உருவாக்கப்படுகிற விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்ப்பதில்லையே. நீமி நீகல கந்தன காது நீமாக்கபலகதலபோ நீபரகதரபோ துரி ஹந்துரி மனகதலபோ. சகலவிதமான பிசாசின் தந்திரங்கள் வல்லமைகள் இப்பொழுது இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. நீக்கவாரகல ஹந்து ரீம நகதலபோ. பலனற்று திடனற்று போகப்படுகிற எல்லா சத்துருடைய திட்டங்கள் செயல்கள் தீ காமா நகந்தல ஹோது ரிமாக்கப ரகுலுது ரிஹாலதரபோ தீமி நீம நகந்தல ஹோது நீ மாக்கப லகுது ரிஹாலதரபோ நிமோனகலதரபோ ஷமாக்கல ஹந்து நீம நகதலபோ ரியாந்து ரிமனகதலபோ கமானகதலபோ. உம்முடைய ஆவியினால் முற்றிலுமாய் முறியடிக்கப்படுவதாக. நீமனகாலதரி ஹந்து நீமனகதலபோ. உம்முடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. உம்முடைய ஆவியினால் நிறைந்த பிள்ளைகளாயிருப்பார்களாக. நீமனகாலதரபா துரி ஷமாக்கலகதலபோ தியாந்துரி மனகதுரி ஹாலதரபா ரீபக்கமன ஹந்துரி மனகதலபோ ரீமன பால ஹந்துரி மனகதுரி ஹாலதரபோ நீமினி மாக்கபனகதரமோ. தங்களுடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினால் எல்லாம் ஆகும் என்பதை இப்பொழுது கண்டு கொள்வார்களாக. கர்த்தர் அப்படியே கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த கடைசி கால உபத்திரவங்கள், ஆபத்துகள், எல்லா கொடிய தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் அப்பா ஆத்துமாக்களையும் குடும்பங்களையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு தேவன் ஒரு விசையா இறங்குங்க தகப்பனே. நீர் இரக்கம் செய்யும்படி காத்திருக்கிறவர் அல்லவா, மனதுருகும்படி எழுந்தருளுகிற தேவன் அல்லவா. ஒரு விசையாய் மனம் இறங்குங்க தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள், உபத்திரவங்கள், பயங்கரங்கள் அனைத்தும் உம்முடைய வருகை அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் உணரட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்மாக்களும் உணர்வடையட்டும் தகப்பனே. இனி காலம் செல்லாதே அப்பா. கிருபையாய் தேசங்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை தாங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு சமாதானத்தை கிருபையாய் தாங்க தகப்பனே. இந்த கொடிய வரப்போகிற கொடிய காலங்கள் நாட்கள் தகப்பனே, உம்முடைய வருகை அதி சீக்கிரம் என்பதை தகப்பனே ஹல்லேலூயா உணர்த்துவதை ஒவ்வொரு உள்ளங்களும் உணரட்டும் அப்பா, உணரட்டும் தகப்பனே. உம்மை அறிந்து கொள்ளட்டும் அப்பா, உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாதவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவனை அளிக்கும்படியாய் தகப்பனே வாக்குத்தத்தம் பண்ணின அந்த வாக்குத்தத்தை நிறைவேற்றுகிறவரே அப்பா, உம்முடைய தகப்பனே அந்த உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள தகுதி உள்ளவர்களாய் ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் மாற கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய வருகையில வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே அப்பா தகப்பனே, அக்கினி தீர்ப்புக்குள்ளாக தள்ளப்படாதபடிக்கு, அக்கினிக்குள்ளாக தள்ளப்படாதபடிக்கு தகப்பனே, உம்மை சந்திக்க ராஜா ஆயத்தத்தோடு இருக்க தகப்பனே, உம்முடைய வருகையில வெட்கப்பட்டு போகாம உமக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு தகப்பனே, எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருக்கிறவர்களாய் உம்மை சந்திக்க ஆயத்தமுள்ள பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் இருக்க தகப்பனே, என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.